Hello மக்களே வணக்கம், நான் உங்களோட அரவிந்த். இன்றைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு வந்து என்னோட பர்த்டே. ஸோ இந்த பர்த்டேக்கு எனக்கு ஒரு வித்தியாசமான சர்ப்ரைஸ் ஒன்று கிடைச்சிருந்தது. ஸோ அதை பற்றின ஒரு சின்ன ஒரு சந்தோஷமான விஷயம், கண்கலங்கிய தருணம் அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள் உள்ளடக்கி தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். உள்ளே போயிட்டு அந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் டெலிவரியை போய் பார்த்துட்டு வந்துருங்க.
ஹாய், வணக்கம்.
ஹாய், வணக்கம். வணக்கம் அரவிந்த்.
என்ன பேர் உங்களுக்கு? அதானே என்ற பேரெல்லாம் கேட்குறீங்க, என்னையும் தெரியாத கேட்டுப்பாங்களே என்ன, அப்படிதானே?
சரி,
ஓகே, சரி. அரவிந்துக்கு என்ன இன்னைக்கு ஸ்பெஷல்?
ஸ்பெஷல் என்ன? பர்த்டே தான்.
Birthday. Okay, wish happy birthday.
Thank you very much. Thank you.
Okay, பர்த்டேக்கு ஒரு அழகான கேக் வந்திருக்கு உங்களோட யூடியூப் என்ன?
நம்மளோட யூடியூப்ல நம்ம அனுப்பியிருக்கிறாங்க, அதை யோசிக்கிறேன் நான்.
அதுதானே
Thank you. வடிவா இருக்கு கேக், நல்லா வடிவா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்குது.
அழகா இருக்கு. ஓகே, சரி, யார்கிட்ட இருந்து கிஃப்ட் வந்திருக்கும்?
நமக்கு அனுப்புறதுக்கு அளவுக்கெல்லாம் யாருமே இல்லை. ஒரு 2 பேர் 3 பேர் தான்.
இல்லையோ?
அதை விட நமக்கு யாரும் வெளிநாட்டு உறவு கூட அப்படிலாம் இல்லை, யாரும் இல்லை.
அப்படியோ?
அனுப்பியிருந்தா ஒய்ஃப் தான் அனுப்பியிருப்பா.
வைஃப் என்ன பேர் வைஃபுக்கு?
ஒய்ஃபுக்கு பேர் வந்து ஆஷா.
இல்லையே, ஆஷாட்ட இருந்தெல்லாம் வரையில.
ஆஷா தான் பேர். ஒரு ஒய்ஃப் தான் இருக்கு எனக்கு.
ஆ, எல்லாருக்குமே வந்தது ஆசையோ? இன்னும் கொண்டு வேணும் போல, அப்படியா? ஆ,
அதனால ஆஷா அனுப்பியலன்னு சொன்னா வேற யாரும் அப்பா அம்மா அனுப்பியிருப்பாங்க.
அப்பா அம்மா பேரை சொல்லுங்க.
அப்பா அம்மா, அப்பாவோட பேர் கேசவமணி, அம்மாவோட பேர் சரோஜா.
அப்பாட. ஓகே,
அவங்களும் அனுப்பியிருக்க மாட்டான்னு சொல்ல போறீங்க, அப்படிதான் சொல்ல போறீங்க.
அப்படியா? உங்களோட வைஃபும் அனுப்பல, உங்களோட அம்மா அப்பாவும் அனுப்பல.
அதை தாண்டி அனுப்புறேன்னு சொன்னால் எங்களை கும்பா அனுப்பியிருப்பார், அவர் அனுப்பியிருப்பார்.
கும்பா பேரை சொல்லுங்க.
கும்பாட பேர் வந்து நிமல்ஜன், அவர் யூகேல இருக்கிறார் இப்ப, அவர் அனுப்பியிருக்கலாம்.
இல்லை. ஓகே ஓகே, வேற யாரா இருக்கும்? அவ்வளோ பேர் தான் இருக்கிறாங்களோ அனுப்புற மாதிரி?
அவர் அந்த இல்லை அனுப்பக்கூடிய அளவில் உண்மையா இருக்காங்கன்னா அவ்வளவு தான் இருக்கிறாங்க.
உண்மையா இருக்குன்னா அவ்வளோ.
உண்மையா இருக்காங்கன்னா அப்படிதான் சொல்லுவாங்க.
ஓகே, ஆனா நிறைய பேர் இருக்கிறாங்க, உங்களுக்கு தெரியாமலே இருக்கலாம் என்ன?
சில நேரம் என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் யாரும் அனுப்பினாங்களோ தெரியல, அவங்க அனுப்பியிருக்கலாம்.
அதுதானே, பார்த்தீங்களோ?
யூடியூப் சப்ஸ்கிரைபர் அனுப்பினாங்களோ தெரியல.
பாருங்க, இன்றைக்கு உங்களுக்கு வந்த சோதனை போல என்ன?
அதான் ஆரை சொல்றது ஆரை சொல்லாம சொல்றது.
யாரை சொல்றது யாரை விடுறேன்னு தெரியல. சரி, வேற யாராவது இருக்கும்னு கெஸ் பண்ணுங்க பாப்போம்.
இதையும் விட்டுனா இந்த ஃப்ரெண்ட் ஒரு ஆள் இருக்காரு, இப்போ கேனடா போயிருக்கார், மயூரன்னு சொல்லி.
கனடா மயூரன். ஓகே,
இப்போ அவராக இருக்கலாம். இந்த 4 பேர் தான் நான் கெஸ் பண்றேன். இதை விட சொன்னா நிறைய பேர் இருக்கிறாங்க, இல்லை ஃப்ரெண்ட்ஸ் தான் இருக்கிறாங்க, சொல்ல தெரியல யாருன்னு சொல்லி.
4 பேர். அப்படியா? சரி, ஓகே, பாப்போம். முதல்ல இங்க இருந்து வந்திருக்குமோ அல்லது பொருள்ல இருந்து வந்திருக்குமோ?
கெஸ் இங்கே இருந்தா வீட்டுல இருந்தா வந்திருக்கணும்,
வீட்டுக்குள்ள இருந்து. வீட்டுக்குள்ள இருந்தெல்லாம் வரையில.
வரையில இப்படி என்ன யாருன்னு தெரியல.
ஆமாம்,
தியா யார் அனுப்பியிருப்பா? நீங்க அனுப்புனீங்க நேற்று, நீங்க அம்மா காய்ச்சி அனுப்புனீங்க? உண்மையை சொல்லுங்க. இல்லையா?
இல்லையா? பாத்தீங்களா, அம்மாட்ட இருந்து வரையிலையா? அப்ப என்ன செய்வோம்?
அம்மா தான் அனுப்பியிருக்கேன் எனக்கு கெஸிங் சொல்றது. அப்படி இல்லைன்னா கும்பா டிஃப்ரெண்ட், அவ்வளோதான். ரெண்டு பேர் தான் இந்த கெஸிங்ல இருக்காங்க.
அதான் யாரும் ஒருத்தங்க தானே அனுப்பியிருப்பாங்களே, எல்லாரும் அனுப்பியிருக்க மாட்டீங்களா?
ஒருத்தர் இல்லை, ஒருத்தர் தான் அனுப்பியிருப்பாங்க. அது சரி, அது சரி.
ஆமாம்,
கெஸ் வந்து ஒய்ஃப் தான் அனுப்பியிருப்பாங்கன்னா கெஸ் பண்ணுவோம்.
வைஃப் தானே நீங்கள் கன்ஃபார்மாக சொல்கிறீங்களா?
சொல்றேன் அப்படிதான்.
அப்படியோ? ஆனால் இல்லை, வைஃப்கிட்ட இருந்து வரையிலையே.
இல்லை, இப்போ யூடியூப் எல்லாம் இவ்வளவுக்கு இது பண்ணியிருக்கான்னு சொன்னா ஒய்ஃப் தான் சப்போர்ட்டிவ்.
என்னப்பா இப்போ உங்களை தெரியாதாக்கள் யாரும் இருக்கிறாங்களோ? இல்லை தானே, யாரோ புதுசாக வந்திருக்கலாம், புது உறவுகளாக இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம்.
அது சரி. பாப்போம், நீங்களே தான் சொல்லணும். நீங்க சொன்னா தெரியும் யாருன்னு வந்து, நீங்க சொன்னா தெரியும் யாரு.
நான் சொன்னா தான் தெரியுமா?
புது உறவா இருக்கும்,
நீங்களும் சொல்லுங்களேன். இப்போ கிஃப்ட் அனுப்பிக்க நீங்கள் சொல்லிக்க அவைக்கு ஒரு சந்தோஷம் தானே.
புது உறவா இருக்கும்னு சொன்னா யூடியூப் சப்ஸ்கிரைபர்ஸ் யாரமா இருக்கலாமான்னு கெஸ் பண்ண. அப்படி இல்லைன்னு சொன்னா
அப்படி உங்களுக்கு அவ்வளவு இந்த நெருக்கம்னு சொன்னால் யாரு சொல்லுவீங்க?
நெருக்கம்னே எனக்கு கும்பா தான் நெருக்கம்னு சொல்லலாம்.
அப்படியா?
அதை விட ஒன்று ரெண்டு பேர் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, வேற யாரும் சொல்ற அளவுக்கு அப்படி இல்லை.
ஓகே ஓகே, நீங்கள் யாரையும் சொல்கிறேன்னா கஷ்டம் தானே, எத்தனை பேரை சொல்கிறது, யாரை சொல்கிறது? ஓகே, இதை ஓப்பன் பண்ணி பாருங்க.
என்ன வந்துருக்கு எங்க அம்மா கிஃப்ட் பண்ண ஏன் அனுப்பினா
ஏன்னப்பா வைஃப் மட்டும்தான் அனுப்புவாங்களோ? அதானே உங்களுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க, உலகமெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறாங்களே இப்போ உங்களுக்கு.
ரைட், ஓகே. டிஷர்ட் சரி, ஷர்ட் ஒன்று ஜீன்ஸ் ஒன்று வந்துருக்குது.
ஜீன்ஸ் உண்டு.
Thank you.
okay சரி, ஓகே சரி, ஃபைனலாக சொல்லுங்க பார்ப்போம்.
ஃபைனலாண்டா வைஃப் தான், ஃபைனல் வைஃப் தான்.
வைஃபை தான் சொல்ல போறீங்க, வேறு யாரையும் சொல்ல மாட்டீங்க.
அப்படி இல்லை,
பாருங்களேன், இப்போ கிஃப்ட் அனுப்புனவங்க யோசிக்க போகிறாங்க, பாருங்களேன் நாங்கள் அனுப்பியிருக்கிறோம், ஆனால் எங்களை சொல்லவே இல்லை, வைஃபை மட்டும்தான் சொல்லி கொண்டு நிற்கிறாங்க.
இந்த முறை அந்த புதுசா ஒருத்தர் அனுப்பியிருந்தாருண்டா அடுத்த முறையில அவர பேரும் சேர்ந்து வரும்.
ஆ
அந்த 4 பேரோட சேர்ந்து 5வது பேரும் அவரே வரும். பார்ப்போம்.
ஓகே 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 சரி, இதையும் ஓப்பன் பண்ணுங்க. சரி, ஃபைனலாக பார்ப்போம். அதை ஓப்பன் பண்ணுறதுக்கு முதலே உங்களோட மனசில் யாருன்னு தோணுதுன்னு சொல்லுங்க பார்ப்போம். ஃபைனலாக இவங்க தானு ஒரு கெஸ்ஸிங் இருக்குன்னு தானே.
இவங்க தானடா வைஃப் தான், அதுல மாற்றம் இல்லை.
வைஃபை விட மாட்டீங்களா? அப்படியோ?
வைஃபோட மாற்றம்
ஓகே
வைஃப் தான் இந்த ஃபைனல் கெஸிங்காக இருக்குது.
ஓகே ஓகே,
யாரா இருக்கும்? நீங்க எல்லாம் பாருங்க, அப்படியே யாரா இருக்கும் பாத்துறீங்களா?
அதுதான் அதுதான் பார்த்தாச்சு, நீங்களே பாருங்க.
நான் கடைசியா பாக்குறேன். வைஃப் தான் இருக்கு. ஹாப்பி பர்த்டே அப்பான்னு சொன்னா பிள்ளைகள் வைஃப் தான் தெரியும். இருக்கிறாங்க.
பாத்தீங்களா, நீங்க வைஃபை மட்டுமே சொல்லி கொண்டு நின்றுட்டீங்க. பாத்தீங்களா?
வைஃப் நானும் வேண்டா பிள்ளைகள் தானே.
பிள்ளைகள் சேர்ந்து அதுதானே உங்களுக்கு கதைக்க சொல்லி அதானே வேணும் என்ன, அதுதானே.
வைஃப் நானும் வேண்டா பிள்ளைகள் தான். அது சரி.
சரி, ஓகே, ஹாப்பியோ?
நல்ல வடிவா இருக்கு. Thank you. நல்லா இருக்கு.
ஓகே, எதிர்பார்த்த நீங்களும் இன்றைக்கு எனக்கு கிஃப்ட் எல்லாம் வருமெண்டு
இந்த அளவுக்கு எதுக்குமே உண்மையை சொன்னா எதிர்பார்க்கல, எதிர்பார்க்கல.
எதிர்பார்க்கல. Okay சரி, பார்ப்போமே.
Thank you.
நான் ஒரு வாழ்த்து இருக்கு, வாசிக்கிறேன்.
பரிவுடன் பாசம் கொண்டு பண்பாய் நடந்திடுவீர். பாரினில் எனக்காய் மலர்ந்து காதலில் விழுந்து திருமணத்தில் இணைந்து அன்பாய் அக்கறையுடன் பார்த்திடுவீர். எம் தேவைகளை நாம் சொல்லும் முன்பே நிறைவேற்றி ஆனந்தப்படுத்திடுவீர். அதீத நேசம் கொண்டு எம் எதிர்காலம் சிறந்திட உயர்ந்திட அர்ப்பணிப்புடன் தக்க ஆலோசனைகள் தந்து மகிழ்ச்சியில் ஆழ்த்திடுவீர். எமக்கு நீர் ஓர் அதிசய பிறவி போல் இருந்து தக்க சமயத்தில் உற்ற வேளையில் உறுதுணையாய் இருப்பது எமக்கு ஆனந்தமே. அற்புதமான உம்மை எம் உறவாய் பெற்றிட என்ன தவம் செய்தோம் நாம். எமக்காய் வாழ்ந்திடும் உமக்கு இன்று ஓர் இனிய நன்னாள். எம் இதயம் மகிழும் உன்னத நாள் உம் பிறந்த நாள். நீடூழி காலம் நோய் நொடிகளின்றி சிறப்பான எதிர்காலத்துடன் என்றும் பேரின்பமாய் வாழ எல்லாம் வல்ல ஆண்டவனை வேண்டி அன்பாய் வாழ்த்திடும் உங்களோட காதல் அன்பு மனைவி Asha மற்றும் பிள்ளைகள் குடும்பத்தினர் உறவுகளுடன் எமது என்ஜாய் சர்ப்ரைஸ் சார்பாக உங்களை வாழ்த்தி நிற்கின்றோம்.
Thank you. நன்றி நன்றி நன்றி.
ஓகே, பார்த்தீங்களே
இப்போ என்ன எப்படி கொண்டு போறியா?
உங்களோட மகள்கிட்ட இருந்து அப்பாவுக்கு ஒரு கிஃப்ட் இருக்குது.
எனக்கு சொல்லிட்டு விஷ் பண்ணி சொல்லுங்க, அம்மா சொல்லிட்டு சொல்லுங்க.
என்ன கொண்டு வரீங்க?
தேடினாலும் எங்கும் கிடைக்காத பொன்னான திருநாளே, என் தந்தையின் பிறந்த நாள். இந்த வருடம் முழுவதும் உங்கள் எண்ணம் நிறைவேற வாழ்த்துகின்றேன்.
Thank you.
பார்த்தீங்களா, அப்பாவுக்கு மகள்கிட்ட இருந்து ஒரு அன்பான வாழ்த்து. என்ன இதை எதிர்பார்த்தீங்களோ நீங்க? இல்லை. ஓகே, அப்பா வண்டி திக்குமுக்காடை வச்சுட்டாங்க போல என்ன, அம்மாவும் பிள்ளைகளும் சேர்ந்து.
Thank you, thank you, thank you very much.
Okay, காட்டுங்க மகள் தந்ததையும் இதில் காட்டுங்க.
Sophie வந்திருக்கா?
பர்ஃப்யூம் வந்திருக்கு. ஓகே, அப்பாவுக்கு தேவை தானே. என்ன என்ன தேவை என்று புரிஞ்சு கொண்டு மகள் வந்திருக்கிறா.
ட்ராவல் பண்ணுறதுக்காக
என்ன வாங்க அப்பா கிட்ட.
பக்கெட்டு போங்க.
நீங்களும் வாங்க.
சரி, ஓகே. இன்றைய நாளில் உங்களோட வைஃபும் உங்களோட பிள்ளைகளும் சேர்ந்து உங்களை சந்தோஷப்படுத்தி இருக்கிறாங்க. என்ன சொல்ல போறீங்க வைஃபுக்கும் பிள்ளைகளுக்கும்?
என்ன சொல்ல போகிறேன்? Thank you. ரெண்டு எல்லாரும் சொல்லக்கூடிய விஷயம் thank you தான்.
ஓகே
என் லைஃப்பில் எனக்கு ரொம்ப முக்கியமான கனெக்டாக இவங்க தான். அப்பா அம்மாவுக்கு பிறகு முக்கியமானவங்க இவங்க தான் எனக்கு.
ஓகே ஓகே, சரி. உங்களோட வைஃப் பக்கத்தில் நிற்கிறாங்க. நீங்கள் ஸ்பெஷலாக ஏதாவது ஒரு கிஃப்ட் கொடுத்து விடுங்க.
எல்லாம் என்ன கொடுக்குறது?
வாகனம் கொடுக்கலாம்.
ஓகே, சரி, ஓகே, ஹாப்பி தானே என்ன?
சந்தோஷம், நன்றி, உங்களுக்கு நன்றி.
ஓகே ஓகே, சரி, உங்களுக்கு ஒரு பர்த்டே சாங் பாடுவோம் என்ன?
Thank you.
Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear Aravind, happy birthday to you, may God bless you, may God bless you, may God bless and keep you, happy birthday to you. Thank you.
Thank you.
இந்த கேக் கட்டிங் அப்படி செய்யறதுதான்.
சரி, இந்த இனிமையான தருணத்தில் நாங்களும் உங்களை வாழ்த்தி ஒரு சின்ன ஒரு வாழ்த்து. எப்போதும் உம் குடும்பத்தில் அன்பும் அமைதியும் மகிழ்வும் நிறைவாய் கிடைக்கவும், உம் தொழில் சிறக்கவும், வாழ்வில் உயரவும் இறைவனை வேண்டி வாழ்த்திடும் நாம் enjoy with surprise gift Mannar.
Thank you, நன்றி.
Okay, cut பண்ணுவோம்.
இங்க புது கேக், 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 கேக்.
கிட்ட வா, ரோஹி, கிட்ட வா.
ஓகே, என்ன அதிகமா? ஓகே, அம்மாக்கு மிக்கி தான் கொடுத்துக்க முடியாது. மிக்கி எப்படி தான்?
வேண்டாம் வேண்டாம், எல்லாரும் கொடுங்க, அவருக்கு ஆசை கொடுங்க.
வேண்டாம்.
அந்த அப்பா கொடுங்க.
Thank you.
கிட்ட வா.
உங்களுக்கு தானே, நீங்க அப்பா கொடுங்க.
Thank you.
அப்பாவுக்கு வாங்கி வச்சுடுங்க. குடிங்க அப்பா நீங்க.
ஆமா, அப்பா கேட்குறாங்க. ஆ,
ஓகே,
ஆ ரைட்.
thank you.
சரி.
சிறு சர்ப்ரைஸ் உண்டு. இன்றைக்கு அவர் பர்த்டே. சின்ன ஒரு கேக் வெட்டி நாங்கள் அவரை செலிப்ரேட் பண்ணணும்னு இருக்கிறேன். எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் மன்னாராக்களுக்கு எங்களோட கெஸ்ட்டுக்கு அறிமுகப்படுத்துகிறேன். அவர் ஒரு மன்னாரில் ஒரு பிரபல யூடியூபர், MR LOCAL ARAVINTH என்ற ஒரு யூடியூப் சேனல் செய்கிறார். ஒரு வளர்ந்து வார யூடியூபர். அவரை நாங்கள் கௌரவப்படுத்தும் விதமாகவும் இன்றைய பிறந்த தினத்தை நாங்கள் செலிப்ரேட் பண்ணும் விதமாகவும் happy birthday to you, happy birthday dear Aravind.
Happy birthday to you.
Happy birthday to you. Happy birthday to dear one. Happy birthday to you. From good friends and true. From old friends and new. May good luck go with you and happiness too. To you. Happy birthday to you. Happy birthday to dear one. Happy birthday to you. From good friends and true. From old friends and new. May good luck go with you.
So video பார்த்தீங்களா எப்படி இருந்துச்சு? ஸோ இதில் என்ன எனக்கு ஸ்பெஷல் கிஃப்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், மகள் வந்து எனக்காக வந்து ஒரு சின்ன கவிதை மாதிரி ஒரு சில விஷயம் சொல்லியிருந்தா. அது வந்து கேட்டோடனே வந்து அது என்ன சொல்கிறது, ஒரு எமோஷன் மாதிரி வந்து கண்ணெல்லாம் தண்ணியெல்லாம் ஊற்றி அந்த மாதிரி ஒரு விஷயம் வந்துச்சு. இந்த ஏற்பாடு எல்லாமே பண்ணது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒய்ஃப் தான் ஏற்பாடெல்லாம் பண்ணியிருக்கிறா. அது மட்டும் இல்லை, பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கேக் ஒன்று கொடுத்துருந்தாங்க. அந்த கேக் பார்த்தீங்கன்னு சொன்னால் யூடியூப் அப்படின்ற ஒரு பேரில் இருந்துச்சு. அதில் வந்து நமக்கு சப்ஸ்கிரைபர்ஸ், அதே மாதிரி எத்தனை வீடியோஸ் போடுறோம் அப்படின்ற எல்லா விஷயம் போட்டு வேறு லெவலில் ஒரு அழகான கேக் பண்ணியிருந்தாங்க. அதுக்கும் வந்து thank you. அடுத்தது முக்கியமாக சொல்லணும்னு சொன்னால் அந்த மகள், என்னோட மகள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கவிதை சொல்லியிருந்தா. அந்த கவிதை உண்மையிலேயே கேட்ட உடனே வந்து எனக்கு கண் கலங்கிருச்சுன்னு சொன்னால் அது ஒரு எமோஷன். அந்த கவிதையிலேருந்து அந்த சொற்களை தாண்டி அவ சொல்கிற நமக்காக அப்படின்றத பார்க்கும்போது ஒரு வித்தியாசமான அனுபவம். அது முதல் முறையாக எனக்கு வந்து இப்படி ஒரு அனுபவம் இருந்ததால் வந்து அது வித்தியாசமாக இருந்துச்சு. நீங்களும் வந்து எனக்கு விஷ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க சொன்னால் மறக்காம கீழே கமெண்ட்ல எனக்கு ஒரு பர்த்டே விஷ் சொல்லிட்டு போயிருங்க. ஸோ பாபாய், இன்னொரு நாளை வீடியோ எல்லாரையும் மீட் பண்ணுறேன். நான் உங்களோட அரவிந்த், சந்திப்போம்.